விருச்சக ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் ஐந்தாம் பாவாதிபதி அமர்ந்திருக்கிறார். வீட்டுக்குள்ளே குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, இல்லை ஏதோ ரெண்டு மார்க் அஞ்சு மார்க்கு கம்மியாக வாங்கிருச்சு, சரி அடுத்தது பார்த்துக்கலாம் இப்படின்னு பெற்றோர்கள் புரிந்து கொண்டு பிள்ளைகளோடு இணைந்து எப்படி போகணும் அப்படிங்கிறத கற்றுக்கணுமே தவிர, ஏதோ ஈஸியாக திட்டுறது ஈஸி, அவங்கள கேட்டே தீரணும், நம்ம தான் சோறு போட்டு வளர்க்குறோம் அப்படிங்கிற மாதிரியான உணர்வில் பிள்ளைகளோடு டீல் பண்ணாதீங்க. ஐந்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால் விருச்சகத்தில் பிறந்தவர்கள் பெற்றோர்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பேசுகிற பேச்சு உங்களுக்கு வேணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கேட்குற பிள்ளைகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது குறிப்பாக பிள்ளைகளுக்கு ரொம்ப மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதுலேயும் இன்னும் சொல்ல போகணும்னா பெற்றோர்களும் விருச்சகத்திலிருந்து பிள்ளைகளும் விருச்சகத்தில் இருப்பார்களே ஆனால் மிக மிக கவனமாக வாக்குவாதங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதில் தொழில்காரகன் ஏழாம் இடத்தில் பகை பெற்றதுனால சில பேர்கள் கோபத்தில் வேலையை விட்டுறக்கூடாது. இன்னொரு வேலையை எடுத்துக்கிட்டு இந்த வேலையை விடுங்க. அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க நீங்கள் ரொம்ப வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு எமோஷனல் டென்ஷன் ஆனீங்கன்னா உங்கள் காசு பத்து பைசா போயிடும். அப்போ நீங்கள் சம்பாதிக்க வேண்டியதை விட்டுட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி இருப்பீங்க. ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்கணும். இதுலேயும் பெரிய இடங்களில் உதாரணத்துக்கு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் டெண்டர் போடுறவங்க, பெரிய கார்பரேட் கம்பெனிங்க, ஒரு பெரிய முதலீடுகளை போட்டு டர்ன் ஓவர் பண்ணி நிறைய சம்பாதிக்க போட்டிகள் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டிய மாதம் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட.